رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நமது கட்டளை இல்லாமல் ஒரு அமலை செய்வாரேயானால் அது என்ன செய்யப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுக்கான ஆன்சர் நிராகரிக்கப்படும். லைலத்துல் கத்ர் இரவில் ஓத வேண்டிய ஒரு சூறாவை தான் இன்றைக்கி நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த சூறா ஓதாமல் அந்த இரவு முழுமையடையாது. லைலத்துல் கத்ர் இரவின் சிறப்பை பற்றி அல்லாஹ் இந்த சூறாவில் தான் கூறுகின்றான். அந்த இரவில் அமல்கள் செய்வதற்கு முன் லைலத்துல் கத்ர் இரவில் அப்படி என்னதான் சிறப்பு இருக்கிறது, அந்த இரவில் நடக்கும் அதிசயங்கள், செயல்கள், இதை பற்றி அவசியம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதை முழுமையாக அறிந்து கொள்ள குர்ஆனில் உள்ள சூரா அல் கத்ர், இந்த சூறாவை ஒரு முறை எடுத்து ஓதி பாருங்க. ஓதி துவா செய்யுங்க. உங்கள் அத்தனை கஷ்டங்களும் லேசாகும். இப்போ அந்த சூறாவை நான் ஓதி காமிக்கிறேன். ஓதும்போது மீனிங்கை படித்து புரிஞ்சு ஓதுங்க. அப்போ தான் அந்த இரவின் சிறப்பை நாம் அறிந்து கொள்ள முடியும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். நிச்சயமாக நாம் அதை கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் என்ற இரவில் இறக்கினோம். வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹ்ர். கண்ணியமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட மிக்க மேலானதாகும். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇஸ்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். அதில் மலக்குகளும் ஆன்மாவும் தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். சாந்தி நிலவி இருக்கும், அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும். அரபி ஓத தெரியாதவங்க தமிழை பார்த்து ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவில் என்ன சொல்கிறானா, மனிதர்களுக்கு அருட்கொடையாக உள்ள அல் குர்ஆன் இந்த லைலத்துல் கத்ர் இரவில் தான் இறங்கியது. இந்த சூரா கண்ணியமிக்க இரவு எனவும் 1000 மாதங்களை விட சிறப்பான இரவு எனவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஆயிரக்கணக்கான மலக்குமார்களும் அந்த இரவில் சில காரியங்களுக்காக பூமியில் இறங்குகின்றனர் எனவும், அந்த காரியம் என்னவென்றால் நம் ஒரு வருட விதியின் கணக்கு அந்த இரவில்தான் இறக்கப்படுகிறது. மேலும் அந்த இரவு சாந்தி மிகுந்த இரவாக இருக்கும் எனவும், மறுநாள் ஃபஜ்ர் நேரம் வரும் வரை அது நீடிக்கும் எனவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லைலத்துல்கத்ர் இரவின் சிறப்பை பற்றி மிகவும் தெளிவாக அழகாக சூரா அல் கத்ரில் கூறுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரவை கண்ணியமிக்க இரவு என்றும் 1000 மாதங்களை விட சிறப்பான இரவு எனவும் எந்த இரவையும் சொல்லாமல் இந்த இரவை குறிப்பிட்டுள்ளான் என்றால் அந்த நாளின் கண்ணியத்தை சிறப்பை நாம் உணர வேண்டும். நம் விதி இறக்கப்படும் இந்த நாளில் நாம் அதிகமாக துவா செய்ய வேண்டியது அவசியம். விதியை மாற்றக்கூடிய அமல் ஒன்று இருக்கு என்றால் அது நாம் கேட்கும் துவாக்கள். அதனால் இந்த நாளில் அதிகமாக துவா செய்யுங்க. உங்கள் சோதனைகள் கஷ்டங்கள் நீங்க துவா செய்யுங்க. இதற்கு மேல் நடக்கும் அனைத்து காரியங்களும் நமக்கு நல்லதாக நடக்க துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்கள் எதிர்காலத்தை அழகாக மாற்றிவிடுவான். அல்லாஹ் உங்களிடமிருந்தும் என்னிடமிருந்தும் அனைத்து அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ் நமக்கு மேல் பலமான எத்தனை வானம் இருப்பதாக கூறுகிறான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.